கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக போன ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது இந்த ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து எனக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்துருந்துச்சு. அதாவது இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த ஒரு தகவலை வந்து உங்ககிட்ட வந்து சேர்க்கணுமே அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து வந்து சேர்க்குறேன். அதாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பல பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வந்து நாட்டின மாடுகளை வந்து நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து காப்பாற்ற முடியும். ஏன்னா இப்போ வந்து நாட்டின மாடுகளை வந்து அழியிற ஸ்டேஜில் வந்து இப்போ வந்து இருக்குது. அதாவது இதுக்கு யார் காரணம் அப்படின்னா வேறு யாரும் காரணம் கிடையாது, அரசாங்கத்தினால தான் இந்த நாட்டின மாடுகளே வந்து இப்போ வந்து அழியக்கூட ஒரு மிகப்பெரிய ஒரு தருவாயில் வந்து இப்போ வந்து நிற்கிது. அதாவது இப்போ வந்து ரீசெண்ட்லி வந்து அதாவது தேனி மலை மாடுகளை வந்து மலையில் வந்து மேய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு உத்தரவு வந்து வந்து போட்டிருக்காங்க. அது எதனால் அப்படின்னு கேட்டால், அதாவது தேனியில் வந்து அதாவது மலைகளில் வந்து மாடுகள் வந்து மேய்க்கிறனால வந்து வளங்கள் வந்து கெட்டு போகுது. அதாவது மலையில் இருக்க வளங்கள் எல்லாமே வந்து கெட்டு போகுது. அது இல்லாமல் வந்து மலையோட அழகே வந்து கெடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வனங்கள் கெட்டு போகுது அப்படின்னா என்ன, வனவிலங்குகள் வந்து பாதிக்கப்படுதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து அந்த வனவிலங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அதில் வந்து ஆடு மாடும் வந்து கண்டிப்பாக வந்து அதில் வந்து சேரும். இப்போ வந்து நாட்டின மாடுகள் அப்படின்னா வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது தேனி மலை மாடுகள் தான். அப்போ தேனி மலை மாடுகளை வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ரேக்லா ரேஸுக்கு வந்து எடுக்கிறீங்க, அதில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிறப்போ எல்லாத்துக்குமே வந்து தேனி மலை மாடுகள் வந்து முக்கியமான ஒரு முன்னுரிமையாக வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப எதனால் வந்து மலைகளை வந்து மேய்க்கக்கூடாதுன்னா, மலையில் இருக்க வளங்களெல்லாம் கெட்டு போயிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கெட்டு போகவே போகாது. அது எந்த அளவுக்கு வந்து மாட்டோட அந்த கோமயமாக இருக்கட்டும், அது இல்லாமல் மாடு போகிற சாணமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிகப்படியான வந்து உரம் தான். அதனால தான் வந்து அந்த நாட்டின மாடுகளில் வந்து இருக்கிற அதிகப்படியான அந்த ஒரு எப்படி சொல்கிறேன்னா அந்த சக்திகள்னால தான் வந்து இருக்கிற வளங்களும் வந்து அதிகமாக வந்து பெருக்கிறதுக்கு வந்து இந்த நாட்டின மாடுகள் வந்து அதிகமாக வந்து உதவுதுங்கிறப்ப நீங்கள் வந்து மேய்க்கக்கூடாது, நீங்கள் மேய்ச்சா வந்து அந்த வளங்கள் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத வந்து தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சுல்ல, அதே மாதிரி இப்போ வந்து திரும்ப வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து முன் வைக்கிறாங்க. அதாவது அதாவது மாடுகளை வந்து மலைகளை வந்து மேய்க்கக்கூடாது, மலைகளை வந்து மேய்ச்சிங்க அப்படின்னா வளங்கள் எல்லாம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சு நாட்டின மாடுகளை வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அழிக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து இப்போ வந்து அரசு வந்து செயல்படுது அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து நமக்கு வந்து தெரியுது. இப்போ வந்து அந்த தேனி மலை மாடுகளை வந்து மலைகளை வந்து மேய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்குது. அதில் வந்து அண்ணன் சீமான் அண்ணன் வந்து அதாவது இதெல்லாம் வந்து மேய்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பேசி இப்போ வந்து மலைகளை வந்து பேச, அதாவது மலைகளை வந்து மாடுகளை வந்து மேய்க்க வந்து வச்சிருக்கிற. ஆனாலும் இவங்க சொல்கிற ஒரு விஷயம் எல்லாமே வந்து வேடிக்கையான ஒரு விஷயமா வந்து பேசப்படுது. ஆனாலும் தேனி மலை மாடுகள் அப்படிங்கிறது வந்து மலைக்கு சொந்தக்காரன்னு யாருன்னா அந்த தேனி மலை மாடுகள் தான். அதாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த மலை வந்து எப்போ வந்து உருவானதோ அப்போலேருந்து இந்த தேனி மலை மாடுகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து இருந்தது. அது இல்லாமல் வந்து மலைகளில் தான் இதுக்கு வந்து மேய்ஞ்சிக்கிட்டும் வந்தது. இப்போ வந்த இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து தேனியில் வந்து மாடுகளை மேய்க்கக்கூடாது, ஆடுகளை மேய்க்கக்கூடாது, அப்படி மேய்க்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்க செல்வ வளங்களெல்லாம் வந்து நீங்கள் திருடுறீங்க, நீங்கள் வந்து அபகரிக்கிறீங்க, அந்த செல்வ வளங்களை வீணாக்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அட முட்டா கூதிகளா, அங்கே யாருமே வந்து செல்வ வளத்தை எதுவுமே பிடிக்கல, சுரண்டலை, எதுவுமே பண்ணலை. நீங்கள் வந்து அந்த மலைகளை வந்து கூறு போட்டு விற்று அதை வந்து குவாரியாக வச்சு கல் மண்ணுமா சேர்த்து நீங்கள் வந்து அழிக்காமல் இருந்தாவே போதும். அதாவது நாட்டின மாடுகள் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட், அதாவது அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த மலைகளுக்கு சொந்தக்காரன மலைகளுக்கும் இந்த மாடுகளுக்கும் நெருக்கமான ஒரு உறவு அப்படிங்கிறது வந்து இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் அப்படிங்கிற வந்து உங்களுக்கு வந்து இந்த மலை அப்படிங்கிறது வந்து சொந்தமே கிடையாது. அதாவது இது வந்து முழுக்க முழுக்க அதாவது மாடுகளுக்கு மட்டுமே தான் இந்த சொந்தமான இந்த மலை. அதாவது அந்த மாடும் மலையும் சேர்ந்தது தான் காட்டு, அதாவது காடு மலை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து பண்டைய தமிழோட ஒரு மிகப்பெரிய ஒரு புவி. அதாவது காடு மலை அப்படிங்கிறது வந்து காடு ப்ளஸ் சேர்ந்த மாடுகள் அப்படிங்கிறது எல்லாமே ஒன்றா இருந்தது தான் காடு மலை மாடுகள் அப்படின்னு சொல்கிற காலப்போக்கில் வந்து காட்டு மாடு அப்படிங்கிற மாதிரி பேர் மாற்றப்பட்டது. அதாவது நம்மளோட வழக்கத்தில். ஆனாலும் இப்போ வந்து வளங்கள்லாம் சுரண்டி போயிடும் அப்படின்னா, இப்போ மலையில் வந்து இப்போ மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னா மாடு மேய்க்கிறாங்க தான், வேறு என்ன பண்ணுறாங்க? இல்லை கஞ்சா எதுவும் அதில் வந்து கடத்துகிறாங்களா? இல்லை கஞ்சா எதுவும் விதைக்கிறாங்களா? இல்லை அங்கே இருக்க ஏதாச்சும் சந்தன கடத்தல் வீரப்பன் மாதிரி எதுவும் சந்தன மரத்தை எதுவும் கட்டி எதுவும் கடத்துகிறாங்களா? நீங்கள் பண்ணாத எதுவுமே வந்து நாங்கள் என்றைக்கும் நாங்கள் பண்ண மாட்டோம். அதாவது எங்களோட செல்வம் எது அப்படின்னா இந்த மாடுகள் தான். இந்த மாடுகளை வந்து மேய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட எல்லாத்தையுமே நாங்கள் இழந்து எல்லாத்தையுமே நாங்கள் விட்டுட்டு தான் வந்து இந்த மாட்டு, அதாவது நாட்டின மாடுகள் வந்து அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து நாங்கள் வந்து பொருட்படுத்தாமல் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் நீங்கள் வந்து எதுவுமே தெரியாத சில தற்குறி நாய்கள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா, நாங்கள் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மாடை வந்து நீங்கள் வந்து மேய்க்கிறீங்க, நீங்கள் மேய்க்கக்கூடாது, நீங்கள் மேய்ச்சிங்க அப்படின்னா வந்து ரொம்ப வந்து செல்வ வளங்களை கெடுது கெடுது கெடுதுன்னு சொல்லி எங்களை வந்து அந்த மலையில் வந்து மாடு மேய்க்க விடாமல் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே எங்களை வந்து அடித்து துரத்திட்டீங்க அப்படின்னா நாட்டின மாடுகள் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும், நாங்களும் வந்து மேய்க்காமல் இருப்போம். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த மலையில் வந்து அதாவது கஞ்சா விதைக்கணுமா கஞ்சா விதைச்சிக்கிங்க, அதை விற்கணுமா விற்றுக்குவீங்க, அந்த சந்தன மரத்தை வந்து வெட்டி எடுக்கணுமா, அதில் இருக்க மூலிகைலாம் திருடணுமா, எல்லாமே நீங்கள் திருடுவீங்க. அதாவது நாங்கள் வந்து மாடு மேய்ச்சா வந்து இது எல்லாமே நாங்கள் திருடுறோம் திருடுறோன்னு சொல்லிட்டு எங்களை அதிலேருந்து எல்லாத்தையுமே எங்களை அடித்து துரத்திட்டு நீங்கள் வந்து அந்த மலையவும் அதில் இருக்க செல்வ வளத்தெல்லாம் திருட தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் வந்து இப்போ வந்து அரசாங்கத்தோட ஒரு நிலைமையாக வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது இதில் வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கம் வந்து இது தலையிடணும். அதாவது ஒவ்வொரு ஆட்சியிலையும் வந்து எங்களுக்கு வந்து இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்குற மாதிரி என்ன கவர்மெண்ட் வந்து இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இது வந்து மாடுக்கு மாடு மேய்க்கிறதுக்கான ஒரு உரிமை, இதை வந்து யாரும் இதை வந்து யாருமே சொல்லவும் கூடாது, இது வந்து யாருமே பறிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இதை வந்து மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே வந்து உரிமையானதுன்னு சொல்லி இந்த ஒரு மலையை வந்து மாடு தான் மேயணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உத்தரவு கொடுக்கணும், இல்லை வந்து கோர்ட்டில் மூலியமாக வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லணும். அதாவது அதெல்லாம் கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் மறுபடி மறுபடியும் வந்து இந்த நாட்டின மாடுகளை வந்து அழிக்கிறதா கவர்மெண்ட் அரசோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கானாலும் இதை வந்து அழியாமல் பாதுகாக்கிறது வந்து நம்மளால் முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி மாட்டின மாடுகளை வந்து காப்போம். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு தகவலை வந்து எல்லாத்துக்குமே கொடுப்போம். அதாவது நம்மளால் வந்து ஒரு மாடையவே வந்து நம்மளால் ஒழுங்காக வளர்க்க முடியல ஆனாலும் இதே மாடு வளர்க்குறவங்க, அதாவது 2000 மாடை வந்து வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு காரியமாக கேட்டால் கண்டிப்பாக அது சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. ஆனாலும் அதை மீறி தான், அதாவது வீடை மறந்து வாசலை மறந்து சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த நாட்டின மாடை வந்து அழியாமல் பார்க்கறாங்க. பாரம்பரியத்தையும் காக்கிறது யாருன்னா இவங்க தான். அதனால் இவங்க கூட சேர்ந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி இந்த மலையில் வந்து மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இதை வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளால் முடியும். அதாவது ஜல்லிக்கட்டுக்கு வந்து எப்படி வந்து நம்ம ஒன்று சேர்ந்து நம்மளை எப்படி ஜல்லிக்கட்டை திரும்ப நம்மளோட பாரம்பரியத்தை எப்படி நம்ம மீட்டு எடுத்தோமோ அதே மாதிரி மலைகளை வந்து மலை மாடுகள் வந்து மேய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சு திரும்பி வந்து மாட்டு, அதாவது மலை அப்படிங்கிறது மாட்டுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒற்றுமையை வந்து நம்ம வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. கண்டிப்பாக இதுக்கும் நம்ம வந்து ஒன்று சேருவோம். சிந்திச்சு செயல்படுங்க.